யாழ்ப்பாணம் புலோலி தெற்கு புற்றடிகை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் விம்பிள்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிதம்பரப்பிள்ளை கணபதி பிள்ளை அவர்கள் 23/1/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிதம்பரப்பிள்ளை வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சங்கரப்பிள்ளை பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், கமலா அவர்களின் பாசமிகு கணவரும், Dr.ரிஷி காலம் சென்ற மணிவண்ணன் ஆகியோரின் அன்பு தந்தையும், மீரா அவர்களின் பாசமிகு மாமாவும், சுமதி அவர்களின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான கந்தையா, சுப்பிரமணியம், தங்கம்மா மற்றும் பாக்கியம், காலம் சென்ற சங்கரப்பிள்ளை, செல்லம்மா, சின்னம்மா, சிவக்கொழுந்து ஆகியோரின் அன்பு சகோதரரும், கணேசன், ஸ்ரீகாந்தா, தசம் குணநாயகம், காலம் சென்றவர்களான வள்ளி சூரியகுமாரன், கிருஷ்ணசாமி, மதுரை பத்மநாதன், லீலாராஜ், நடராசன் ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.